வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 33. கூழஞ்சி வாழும் குடியும் குடிதழீஇ ஆலம் வீழ்போலும் அமைச்சனும் வேலின் கடைமணி போல் திண்ணியான் காப்பும் இம்மூன்றும் படைவேந்தன் மற்று விடல். விளக்கம்: மன்னனின் கட்டளையை மதிக்கும் குடிமக்களையும் குடிமக்களின் நலம் நாடும் மந்திரியையும் எல்லையில் எதிரிகள் நுழையாது காவல் புரியும் சேனையையும் அரசன் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். ஒரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராதியல்வது நாடு. பசி இல்லாமலும் பிணி இல்லாமலும் அயல் நாட்டின் பகையில்லாமலும் இருந்தால் அது சிறந்த நாடு என்பது வள்ளுவர் வாக்கு. நாட்டுக்கு அரசன் என்றால் வீட்டுக்கு குடும்பத் தலைவன், அரசனுக்கு அமைச்சன் போல் தலைவனுக்கு தலைவி, நாட்டை காக்கும் படைகள் போல் வீட்டை காக்கும் உறவுகள். ஆனால் இது புரியாது போனால் துன்ப நிலைதான். தான் வைத்ததுதான் சட்டம் என்று வாழ்ந்து வந்தார் அந்த மனிதர். அவரின் மனைவி அவரிடம் நானும் வேலைக்கு சென்றால் நம் பொருளாதார நிலை உயரும் என்று சொல்லியும் மனிதர் அதற்கு செவி சாய்க்கவில்லை. மிகவும் சிக்கனத்தை கடைபிடித்ததால் உறவுகளுடன் ஒட்டி பிடித்து வாழ இயலாத நிலை. இந்நிலையில் இவருக்கு திடீரென உடல்நலம் மிகவும் பாதிப்படைய குடும்பத்தை நடத்த வருமானத்திற்கு என்ன செய்வது என்று கலங்கி நிற்கும் நிலை ஏற்பட்டது. அவர் மனைவியின் நெருங்கிய சொந்தம் ஒருவர் தனக்கு தெரிந்த இடத்தில் அவர் மனைவிக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்ய அவளும் வேலைக்கு செய்ய ஆரம்பித்தாள். அது மட்டுமல்ல, இவரையும் வீட்டையும் கவனித்துக் கொள்ள உறவினர் ஒருவரும் வந்து சேர்ந்தார். எந்த உறவொன்றும் ஒட்டி பழகாத நிலையில் எப்படி இது போன்ற உதவிகள் செய்கிறார்கள் என்ற ஆச்சரியம் இவருக்கு. சிறு தயக்கத்துடன் தன் மனைவியிடம் தனிமையில் இது பற்றி அவர் கேட்க அவளோ அமைதியாக விளக்கம் தந்தாள். நம் திருமணத்திற்கு முன் இப்போது நம் வீட்டில் நமக்காக உதவி செய்ய வந்திருப்பவர் ஒருமுறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது நான் ஒரு வார காலம் அவருடன் தங்கியிருந்து சேவை செய்தேன். அதற்கு கைமாறு செய்யதான் அவர்கள் இப்போது நமக்கு உதவ வந்திருக்கிறார்கள். எனக்காக வேலை வாங்கி தந்த என் உறவினர் வேலையின்றி தவித்த போது என் தந்தைதான் அவருக்கு வீட்டில் இடமும் கொடுத்து நல்ல வேலையும் தேடிக் கொடுத்தார் என்றாள். இதை கேட்ட மனிதருக்கு தான் வாழ்வில் செய்த தவறுகள் எல்லாம் நிச்சயம் கண்முன் வந்து போயிருக்கும் அல்லவா? இச்செயுள் சார்ந்த சிறிய கவிதை. நாடு வளம் பெற துறைக்கு ஒரு மந்திரி, வீடு வளம் பெற இல்லாலே முதல் மந்திரி. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.